கரி சரி தசாரி சரி தச பத சதச பத கப.
எனது கானம் உன் காதில் விழவில்லையா? உன் நெஞ்சை தொடவில்லையா?
வேரினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்க வாழுமே. வேரினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்க வாழுமே. விழுதென குழந்தைகள் இருப்பதை மறப்பதா?
இதயத்தை இழந்த பின்னாலே தேகத்தை காக்க முடியாதே. நீயே என் இதயம், இல்லையே இல்லை உதயம்.
எனது கானம் உன் காதில் விழவில்லையா?
வணக்கம், என் பேர் பேச்சி, பல்லாவரத்துலேருந்து பேசுகிறேன். என் வீட்டுக்காரர் நானும் நடக்க முடியாது. என் பிள்ளைகளும் மாற்றுத்திறனாளி. நானும் என் ஒரு பொண்ணு தான் நல்லா நடக்கும். அது எங்கள் குடும்பத்தை பார்க்குது. வாஷிங் மிஷின் எங்கள் அக்கா வாங்கி கொடுத்துருக்காங்க. அரிசி பருப்பு இல்லாமல் எங்கள் இத்தனை பட்டினியாக வந்துருக்கோம். இதை வச்சு நாங்கள் கொஞ்சம் வச்சு நன்றிம்மா.
வணக்கம். என் பேர் வந்து முத்தீஸ்வரி. இது வந்து எங்கள் சொந்தக்கார பொண்ணு பேச்சி. இந்த பிள்ளை வந்து பிறவியில இருந்தே கால் வந்து இப்படி ஊனமா இருக்கு. அவங்க வீட்டுக்காரரு அவருக்கும் வந்து ஒரு பக்கம் காலும் கையும் இதா இருக்கு. ரெண்டு பொண்ணு, ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஊனமுற்றவங்களா தான் இருக்காங்க. அந்த ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு தான் இப்ப வீட்டை பாதுகாத்துட்டு இருக்கு. நான் இங்க வந்து இவங்களை வந்து கேள்விப்பட்டப்போ அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. எவ்வளவோ நாள் வந்து பட்னியா இருக்காங்க, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து இப்ப வந்து சமீபத்துல வந்து ஒருத்தவங்க மூலியமா கேள்விப்பட்டேன். நான் சிங்கப்பூர் அன்பு இல்லத்துல இருந்து உதவி பண்றாங்கன்றத கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு நானே நேரடியா போய் இந்த மாமா, அவங்க வந்து எனக்கு மாமா முறை தான் வேணும், அவங்ககிட்ட போய் உதவின்னு கேட்டேன். உடனே வந்து மறுநாளே வந்து அரிசி பருப்பு எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா அன்னைக்கு முதல் நாள் வரைக்கும் கூட இவங்க சாப்பாட்டுக்கு இல்லாம படுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. அது எனக்கே நேத்து தான் தெரிய வந்துச்சு. அந்த பொண்ணு சொல்லுச்சு, நாங்க கரெக்டா அரிசி இல்லாம இருந்த நேரமா பார்த்து நீங்க கொடுத்தீங்க, அது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருந்துச்சுன்னு அந்த பிள்ளை சொன்னோன்னே என்னாலையும் முடியல. அவங்களும் அழுதுட்டாங்க. அழுதுட்டு இது பண்ணாங்க. அப்புறம் ஒரு ஸ்வீட்டு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது அவர்களுக்கு ரொம்ப ஒரு உதவியா இருந்துச்சு. ஏன்னா ஸ்வீட்டுன்றது பக்கத்துல கடைகள் இருக்கு, நிறைய பிள்ளைங்க எல்லாம் வாங்கி சாப்பிட பார்த்துட்டு எத்தனை நாள் நாங்க ஏங்கிக்கிட்டு இருந்திருக்கோம்னா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கல மனசு கஷ்டமா இருந்துச்சு. அது சொன்னா உடனே நான் கொண்டு வந்து ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்து உதவி பண்ணாங்க. அந்த பொண்ணால துணி துவைக்க முடியலன்னு ஒரு நாள் சொல்லி அழுதுச்சு. அந்த பெரிய பொண்ணு தான் பாத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றப்போ நான் மாமாட்ட சொன்னேன். அவங்க வந்து வாஷிங் மிஷின் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை உதவி பண்ண சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு எங்க எல்லாரோட சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறேன்.
உன் நெஞ்சை தொடவில்லையா? பிள்ளைகள் வாழ்வே என்
வணக்கம். சிங்கப்பூர் அன்பு இல்லத்துலேருந்து இந்த வாஷிங் மிஷின் வந்து இந்த தங்கச்சிக்கு வந்து நாங்கள் வாங்க போயிருந்த இடத்துல இவங்களுடைய சூழ்நிலையை அறிஞ்சு இவங்களுக்கு செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த குக்கர் வந்து அவங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. இன்னைக்கு சொன்னால் கூட இந்த இடத்துல உதவி கிடைக்காது. சொன்ன உடனே இது எங்கள் சார்பாக அவங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி ரொம்ப மனமும் வந்து செஞ்சதுக்கு லட்சுமி அப்ளையன்சஸ் பழங்காநத்தம் அவங்களுக்கு மிக்க நன்றி. சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு நன்றி.
கண்ணில் இருக்க கலங்காது நீயும் ஆளாக்க வேணும். ஓ.